घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पाद स्वस्तिभिः सदान।
घृतन्दुहाना विश्वतः प्रवीता यूयं पादस्वस्तिभिः सदान।
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्।
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्।
ग्राह्यर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्रमेनम्।
ग्राह्यर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्रमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் Erode udhayakumar. ஒரு நபர் நமக்கு ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. அதை பற்றி ஒரு சின்ன கலந்தாய்வு செய்வோமே. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்லிகிட்டே வரோம் இல்லையா, வருமுன் அறிந்து கொண்டால் நம்ம நாம் காப்பாற்றிக்கலாம், விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம். இப்படியெல்லாம் சொன்னதுக்கு அவர் ஒரு மெசேஜ் போட்டிருக்கார். என்னென்னா, வருமுன் காக்கும் குருவே சரணம்னு போடுறார். இந்த வருமுன் காக்கும் குருவே சரணம்லாம் இல்லை, வருமுன் காப்பதற்கு நீங்கள் விழிப்புணர்வாக இருங்கள்னு சொல்லி தான் ஒவ்வொரு பதிவுகளையும் நம்ம இந்த நம்முடைய நேயர்களுக்காகவும் புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்காகவும் பல பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். நாம் ஒவ்வொரு ராசிக்கு பலன் சொல்கிறோம், ஒவ்வொரு குறிப்புகளாக நம்ம பல காணொளிகள் பேசிக்கிட்டே வரோம். இந்த காணொளிகள்லிருந்து நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு குறிப்பு எடுத்துக்கிறோம், எது போன்ற பலன்கள் நடக்க போகுதுங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன செய்யலாம், அதை சார்ந்த ஒரு விழிப்புணர்வோடு இருந்துக்கலாம். இந்த விழிப்புணர்வு என்ன செய்யும், பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அப்படிங்கிறதுக்காக தான் பல பதிவுகள் ஒரு மாதத்திற்கு முன்பு, ஒரு 3 மாதங்களுக்கு முன்பெல்லாம் பல பதிவுகள் போட்டுக்கிட்டே வரோம். இந்த பதிவுகளை எடுத்துக்கிட்டு வருமுன் காக்கும் குருவே அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப அதிகம். ஏன்னா யாருனாலையுமே வரக்கூடிய விஷயத்தை முன்கூட்டி காப்பாற்றவெல்லாம் முடியாது. வரக்கூடிய விஷயங்களை முன்கூட்டி நீங்கள் அறிந்திருந்தால், அதை சார்ந்த விழிப்புணர்வு உங்களுக்கு இருந்தால் அந்த நிகழ்வு நடக்காம உங்களை நீங்க காப்பாற்றிக்க முடியுங்கிறதுக்காக தான் பல பதிவுகள் பேசிக்கிட்டே வரோம். உங்களை நீங்க நம்புங்க. நீங்க ஒரு சில குறிப்புகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா இந்த காலகட்டங்களில் இது போன்ற பலன் இருக்கு, இது போன்ற விஷயங்கள் நடக்குங்கிறத கொஞ்சம் ஒரு குறிப்புகளாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன செய்யலாம், வருவதற்கு முன்பு உங்களுடைய விழிப்புணர்வு உங்களை காப்பாற்றுங்கிறதுக்காக தான் பல பதிவு. நிகழக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு காப்பாற்றுறேன். இந்த மாதிரிலாம் பொதுவாக எந்த ஒரு விஷயத்தையும் நம்பாதீங்க. முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. நான் உங்களுக்கு வரத்துக்கு முன்னால் காப்பாற்றுவேங்கிற நம்பிக்கையே முதல்ல தப்பு. அதே போல் எந்த குருவினுடைய வேலையும் வருமுன் காப்பதெல்லாம் அல்ல, வருமுன் காப்பது ஒரு குறிப்புணர்வாக விழிப்புணர்வுக்கான விஷயங்களை நிறையா நாம் சொல்லிக்கிட்டே வரோம், பல குறிப்புகளாக பேசிக்கிட்டே வரோம். உங்களை நீங்கள் கவனமாக காப்பாற்றிக்கிட்டாலே ஒழிய வேற வேற ஒரு சக்தி உங்களுக்கு உள்ள வந்து, வேற ஒரு மனிதன் உங்களுக்கு உள்ள வந்து உங்களை எல்லாம் காப்பாற்ற முடியாது. இதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குங்க. எனக்கு வருமானம் சார்ந்த விஷயம் இது இல்லை, ஆகையினால என்னால் இந்த பதில் சொல்ல முடியுது. எனக்கு வருமானம் சார்ந்த விஷயம் இதுவாக இருந்தால் நான் என்ன செய்வேன்? உங்களுடைய புகழ்ச்சிக்கோ உங்களுடைய மற்ற விஷயங்களுக்கோ நான் தலை சாய்க்க வேண்டியதாக இருக்கும். என்னுடைய பொருள் சார்ந்த விஷயம் இதுவல்ல, உங்களுடைய விழிப்புணர்வு சார்ந்த விஷயம். உங்களை நீங்கள் நம்புங்கிற விஷயத்தை தான் நான் தொடர்ந்து பதிவுகளாக சொல்லிகிட்டே வரேன். ஒவ்வொரு காணொலியிலையும் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இதை சார்ந்த விழிப்புணர்வோடு இருந்துட்டா பாதிப்புகள் குறையும் அப்படிங்கிறதுக்காக தான் பல பதிவுகள் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே வரோம். ஆகையினால தனி மனிதனை நம்புறதை விட இருக்கக்கூடிய நிலையை எது போன்ற விஷயங்களெல்லாம் நமக்கு உங்களுக்கு நம்ம குறிப்பு சொல்கிறோமோ இந்த நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு அதை சார்ந்த விழிப்புணர்வோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் வரும் முன் காத்து கொள்ளலாம். இதுக்காக தான் பல குறிப்புகள் பேசுகிறேன். நான் தனி மனிதன் இல்லை வேற ஏதாவது ஒரு தனி மனிதன் உங்களை வருவதற்கு முன் காப்பாத்துறேன்னு சொன்னார்னா முதல்ல அந்த பர்சனை நம்பாதீங்க. இது போன்ற விஷயங்களை முதல்ல நீங்கள் நம்பாதீங்க. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் ஒவ்வொரு பதிவுகளையும் மீண்டும் பதிவாக சொல்கிறேன். ஒவ்வொரு பதிவுகளையும் வரும் முன் காப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை எந்தெந்த விஷயங்கள்ல நமக்கு எதிர்மறையான விஷயங்கள் பலன்கள் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்கள் ஒரு நிகழ்வு வருவதற்கு முன்பு காத்து கொள்வதற்கான காணொளி தான் நாம் பதிவு செய்கிறது. இந்த இடத்துல நான் குருவாயிட்டேன், எனக்கு குருங்கிற அந்தஸ்துக்காக நான் இதெல்லாம் இல்லை. யாராவது அப்படி சொல்கிறதாக இருந்தால் கூட அந்த நிகழ்வுகள் இனிமேல் வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் என்ன செய்யும்னா எனக்குள்ளார ஒரு மாயையை உருவாக்கும். நான் இதையும் கடந்து மேலே போக வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து கடந்து மேலே வரணும். யாருடைய புகழ்ச்சிக்கும் இந்த இடத்துல இடம் கொடுக்கல. கேள்வி கேட்டவர் ஒரு அற்புதமான கேள்வியை தான் கேட்டிருக்கார். நல்ல விஷயந்தான். உங்களை நீங்கள் நம்புங்க, உன்னை நம்பு அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. ஆகையினால தொடர்ந்து காணொலியை பார்த்துக்கிட்டே வாங்க. சொல்லக்கூடிய குறிப்புகளை எடுத்து உங்களை நீங்கள் விழிப்புணர்வு நிலைக்கு கொண்டிருப்பாங்க. அதை சார்ந்த பயிற்சிகளுக்கு போங்க. அதை சார்ந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. தேடுதலோடு இருங்க. அப்போதான் ஒரு மாற்றம் நிகழும். மாற்றம் நிகழும்னா உங்களுக்கு எல்லா குறிப்புகளும் தேவை. ஜோதிடம் தேவை, தியானம் தேவை, யோக பயிற்சி தேவை, உணவு கட்டுப்பாடு தேவை. உங்களுடைய தனி மனிதனுக்கு மாற்றம் தேவைன்னா எல்லா விஷயங்களும் ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் ஒரு மாற்றத்தை நிகழ்த்தும். நீங்கள் ஒன்றை அதிகமாகவும் ஒன்றை கம்மியாக நம்புறது, ஒன்றை பற்றி இகழ்ந்து பேசுறது, ஒன்று உயர்வாக, இப்படியெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
ஆகையினால உங்களை நீங்கள் நம்புங்க. நிச்சயம் வருவதற்கு முன் உங்களுக்கு இந்த மாதிரி குறிப்புகள் சொல்வதற்கு ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டி. யோகிகளாலும் ரிஷிகளாலும் ஞானிகளாலும் இந்த மனித குலத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய வரம் இந்த ஜோதிடம். இதை குறிப்புகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யுங்க, விழிப்புணர்வாக இருங்க. இதைத்தான் வருமுன் காப்போம், வரும் முன் அறிவோம் அப்படின்லாம் பல விஷயங்கள் பேசுகிறோம். இதை தவறாக எடுத்துக்காம நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. நீங்கள் இன்னும் மேலும் உயர்ந்து வரணும், இன்னும் உங்களுடைய தேடுதல்கள் எல்லாம் அதிகரிக்கணும், உங்களுடைய அகம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும். வெளியிலிருந்து சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் உள்ளே வாங்கிக்குங்க. நீங்கள் விழிப்புணர்வாக இருங்க. தனி மனிதனை நம்பாதீங்க. தனி மனிதனால் ஒரு மாற்றம் உருவாகும் நம்பாதீங்க. உங்களால் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியல அப்படின்னா தனி மனிதன் வெளியிலிருந்து ஒரு மாற்றத்தை உங்களுக்குள் ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல இறை அருளால் நல்ல மாற்றம் ஏற்படும். ஒவ்வொருவருக்கும் நம்ம சொல்லக்கூடிய முதல் கருத்தே இதுதான்.